இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OS cinema நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் ஒரு இந்தி படம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவு கலக்குச்சு. ரெக்கார்ட் பிரேக், வருஷ கணக்கில் பெரிய ஹிட்டாகி பெரிய வசூல் பண்ணி எல்லா ஆடியன்ஸுக்கான படமாக நேரடி தமிழ் படம் மாதிரி எல்லாருமே ரசிக்கப்பட்ட ஒரு படம். அந்த படம் தான் ஷோலே. அந்த ஷோலே வந்து தர்மேந்திரா, இவர் amitabh bachchan, அம்ஜத் கான் இப்படின்ட்டு ஹேமாலினின், நிறைய ஜெயபாதுரின்ட்டு பல பெரிய கலைஞர்கள்லாம் நடிச்சிருப்பாங்க அந்த படம். அந்த படம் இந்தியா முழுக்க போய் பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு படம், பெரிய ரெக்கார்ட் பிரேக் அந்த படம். அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இங்கே பெரிய வரவேற்பு இருந்துச்சு அந்த படம். அந்த படத்துக்கு வந்து இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய போட்டி. அந்த படம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது, இவ்வளோ ஹிட்டாகுது, எல்லா மொழியுமே மொழிக்காரங்களும் அந்த படத்தை விரும்புகிறாங்களே, இதை ஏன் நம்ம தமிழில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பெரிய நிறுவனங்களும் ஒரு போட்டா போட்டி, எப்படியா இது எடுப்போம், யாரை வச்சு எடுக்கிறதுலாம் கன்சல்ட் பண்ணி டிஸ்கஷன்லாம் அந்த கதையை அந்த படத்தை பார்த்து ரைட்டர்லாம் உட்கார வச்சு அதுக்கான வேலையெல்லாம் பண்ணாங்க. எந்த நடிகர் போட்டால் நல்லா இருக்கும்னு நிறைய பேர்கிட்ட ஆலோசனை அதெல்லாம் கேட்டுருந்தேன். பெரிய நிறுவனம் அன்றைக்கி நம்பர் 1ல் இருந்த எல்லா நிறுவனமும், எந்தெந்த நிறுவனம் அன்றைக்கி டாப்பில் இருந்ததோ, பெரிய பெரிய படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்களோ அத்தனை நிறுவனமே அந்த படத்தை எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணாங்க. அந்த முயற்சியை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டா போட்டி வந்தது. எல்லாருமே நிறைய பேர் பாம்பேக்கு போனாங்க, அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கணும் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய போட்டா போட்டி. நாங்கள் எடுக்கிறோம் நீங்கள் எடுக்கிறோம்லாம் சொல்லி இவங்க நடிக்கிறாங்க, இந்த நடிகர் நடிக்கிறாரெல்லாம் அவங்க அவங்க பேரெல்லாம் சொல்லியெல்லாம் போய் அதை ரைட்ஸ் வாங்குறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணாங்க அது ஷோலே படத்தை. அப்படி இவ்வளோ தயாரிப்பாளர்களில் இன்னொருத்தர் அவருக்கு வந்து ஹிந்திலேருந்து இருக்கிற படத்தை தான் தமிழை வாங்கி படம் எடுப்பார். அவர் தான் நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜி, கே பாலாஜி. அவர் எப்பவுமே ஹிந்தி படங்களை தான் அவருக்கு ராசி. அவருக்கு ஹிந்திலேருந்து ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து இங்கே ரீமேக் பண்ணுவார். அவர் அப்படி தான் நடிகர் திலகத்தை வச்சு எக்கச்சக்கமான படங்கள் எல்லாம் ஹிந்தி படம் தான். அந்த படங்கள்லாம் வச்சு தான் அவர் படம்லாம் பண்ணியிருக்கார். அதனால் இந்த படத்தை பார்த்தோன்னே அவருக்கும் எல்லா ப்ரொடியூசர் மாதிரி ஒரு எண்ணம், எப்படியாவது இங்கே நம்ம இந்த படத்தை எப்படியாவது எடுக்க பார்க்கணுமே அப்படின்ட்டு எல்லாரும் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணுறாரு. முன்னணி இயக்குநர்கிட்டலாம் பேசுகிறாரு, சில ரைட்டர்கிட்டலாம் பேசுகிறாரு, எப்படி இது பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றாரு. சில ப்ரொடியூசருங்களோட கன்சல்ட் பண்ணுறாரு. எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணும்போது உண்மையிலேயே பெரிய படமாக எடுக்கணும், ஆனால் இங்கே இருக்கிற நம்பர் 1ஆக இருக்கிற நடிகருங்க நடித்தா தான் அந்த படம் காப்பாற்றப்படும், ஏன்னா பெரிய அளவு செலவாகும் அந்த படம் அப்படிங்கெல்லாம் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அவர் யோசனை பண்ணி யார் நடித்தா நல்லாயிருக்கும் சொல்லுங்கன்னு எடுத்த உடனே ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒன்று எம்ஜிஆர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு, இன்னொருத்தர் அதில் கூட நடிகர் திலகம் நடித்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும்னாங்க. மூணாவது ஒருத்தர் அன்னைக்கு இவங்களுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டுக்கின்னு மூவேந்தரில் ஒருத்தராக இருந்தவர் தான் ஜெமினி கணேசன், அவரும் நடித்தாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆளுக்காள் பேசுகிறாங்க. Dharmendra role MGR, amitabh role Sivaji, அந்த சஞ்சீவ்குமார் ரோல் வந்து ஜெமினி கணேசன் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாருமே பேசி இது எப்படியா இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு இவருக்கு ஐடியாலாம் சொல்லிட்டாங்க. அவரும் அதுக்கு ரெடி ஆகிட்டார், எப்படியா நம்ம பண்ணிடணும்னு. பார்த்தீங்கன்னா அந்த படம் எல்லாம் பிளான்லாம் ரெடி ஆகின்னு இருக்குது, இது எப்படியாவது எடுத்துடணும். எம்ஜிஆர் கிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி நடிகர் திலகத்தையும் பேசுகிறாங்க, ஜெமினி கணேசன்கிட்டையும் பேசுகிறாங்க. இது மாதிரி ஒன்று இந்த படத்தை எடுக்கலான்னு இருக்கோம் நீங்கள். அவங்க ரொம்ப ஹாப்பி, உண்மையிலே பண்ணலாமே ஒன்றும், ஏன்னா பெரிய ஹிட்டான ஒரு படம், கமர்ஷியல் படம், கண்டிப்பாக இது எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற எல்லா விஷயமும் அந்த படத்தில் இருக்குது. எல்லாத்தையும் விட அந்த வில்லன் அம்ஜத்கான் பெரிய அளவுக்கு அந்த படத்தில் பேர் எடுத்தார் அவர். அவரை முடிஞ்சால் அவரையே கூட வில்லனை அந்த படத்தை நடிக்க வச்சுருவோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இவங்கெல்லாம் பேசி கீசி எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே பெரிய அளவுக்கு ரெக்கார்ட் பிரேக் கலெக்ஷனில் பெரிய அளவுக்கு ஹிட்டாச்சு அந்த படம். தமிழ்நாட்டில் மட்டும் வருஷ கணக்கில் இங்கே ஓடிச்சு. இங்கே ரிலீஸ் பண்ண எல்லா தேட்டர்லேயுமே அதாவது ஹவுஸ்ஃபுல்லாகவே அந்த படம் ஓடிச்சு. பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒரு படம் அது. பத்திரிகையாளர்கள் அன்றைக்கி பெரிய அளவுக்கு கொண்டாடினாங்க. இதுக்கு ஆக்சுவலாக ஷோலேன்னா சாம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க டைட்டில், அதுதான் அதுக்கு பொருள்னு சொல்லுவாங்க. சரி, எல்லோரும் பேசி எம்ஜிஆர் எல்லோரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து சீக்கிரம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்லாம் முடிவு பண்ணும்போது திடீர்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து தேட்டருக்காரங்க சைட்லேருந்து ஒரு கருத்தை இவருக்கு சொல்கிறாங்க. யாருக்கு? பாலாஜி. இல்லை சார், இந்த படம் வந்ததுலேருந்தே ஓடிங்குது, ஒரு ஊர் இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் ஓடிங்குது, இந்தியா முழுக்க ஓடிங்குது, அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு வருஷம் தாண்டி ஓடிங்குது. எல்லா ஆடியன்ஸும் இந்த படத்தை பார்த்துட்டான், பெரியவங்கலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து அத்தனை பேரும் பார்த்துட்டாங்க. இதை திரும்ப நம்ம ரீமேக் பண்ணி இது மறுபடியும் தமிழில் எடுத்தோம்னா இது நிற்குமா? இது பெரிய அளவுக்கு வரவேற்பு வருமா? இதே ஆடியன்ஸ் திரும்பி வந்து பார்ப்பாங்களா? இது நமக்கு போட்ட லாபத்தை கொடுக்குமா? அப்படிங்கிற அளவுக்குலாம் போட்டு குழப்பி விட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து தேட்டருக்காரங்க சைட்லேருந்து. உடனே ஒரு பாலாஜி சார் உண்மையிலே பயந்துட்டார். இல்லை, அவங்க சொல்கிறது ஒரு வகையில் நியாயம்தான் இது, ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்குது, இவங்க படம் எடுக்கிற வரைக்கும் கூட இது ஓடும் போல் இருக்குது. அதனால் இது நம்ம எடுத்து நாளைக்கு மாட்டிக்கூடாது. ஏன்னா நடிகருக்கெல்லாம் பெரிய பெரிய சம்பளம், எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய சம்பளம், நடிகர் திலகத்துக்கு, ஜெமினிக்கு எல்லாருக்கும் பெரிய பெரிய சம்பளம் தரணும், ப்ரொடக்ஷன் பெருசாகும், பெரிய அளவுக்கு செலவு பண்ணணும். அப்படி பெருசாக செலவு பண்ணி நம்ம மாட்டிக்கிட்டோம் என்ன ஆகுறது அப்படின்னு அவர் யோசிக்கும் போது அந்த தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னதை வச்சு அப்படியே அவர் தயங்கி கைவிட்டார் அப்படிங்கிறது தான் இதோட இறுதிக்கட்ட செய்தி. ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் அது ஒரு பெரிய லட்சியமாக நினச்சிருந்தார், படத்தை எப்படியா எடுத்துடணும், நம்ம எடுத்த படத்துலேயே இந்த படம் பெரிய படமாக நமக்கு இருக்கும், பேர் வாங்கி கொடுக்கும், நம்ம நிறுவனத்துக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குன்ற மாதிரிலாம் அவர் நினச்ச ஒரு படம் ஷோலே. கடைசியில் டிஸ்ட்ரிபியூட்டரும் இந்த தேட்டருக்காரங்களாம் குழப்பம் பயமுறுத்திருந்தால பாலாஜி அந்த படத்தை நிறுத்திட்டார். இந்தியாவில் வந்து ரெண்டு கையுமே இல்லாத அளவுக்கு சஞ்சீவ்குமார் நடிச்சிருப்பார்.
கையை எடுத்துகிட்டு இருப்பான் வில்லன் அம்ஜித்குமார் வில்லனுக்கு வந்து அந்த ஊர் உள்ள நுழைஞ்சி அந்த ஊரை கலாட்டா பண்ணி அதை ஏற்று போராடுவார். அவர் ரெண்டு கையுமே போயிட்டுருக்கும், அவர் கை இல்லாமல் நடிச்சிருப்பார். அதே மாதிரி இவர் amitabh, அவர் வந்து அதாவது இதில் ஹீரோன்றது யாருன்னா தர்மேந்திரா தான். அந்த ரோல் தான் புரட்சி தலைவர், அவர் தான் அந்த ரோலை பண்ணுறதா இருந்தது. இவர் அவர் amitabh வந்து நடிகர் திலகம் தான் அந்த ரோல் பண்ணுறதா இருந்தது. நடிகர் திலகம் ரோல் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் அவர் விரும்பின ரோல் எதுன்னா சஞ்சீவ்குமார் ரோல் தான். ஏன்னா அவர் சென்டிமெண்ட்டாக ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் அது, எனக்கு நடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் அது அப்படின்லாம் சொன்னார். ஆனால் இல்லை இல்லை அவர் அது ஜெமினி பண்ணணும், நீங்கள் தான் அதை பண்ணணும், இந்த தர்மேந்திரா ரோல் அவர் பண்ண தான் கரெக்டாக இருக்குது, இந்த ரோல் நீங்களே பண்ணுங்க அப்படின்லாம் பேசிலாம் முடிவு பண்ணாங்க. அப்படி முடிவு பண்ண ஒரு படம் தான் கடைசியில் இப்படியெல்லாம் ஒரு குழப்பத்தில் போய் நம்ம தேட்டருக்காரங்களும் டிஸ்ட்ரிபியூட்டரும் பயமுறுத்தி அது நிறுத்தப்பட்டிருந்து தான் ரொம்ப வேதனை. அது மறுபடியும் கூட சில ப்ரொடியூசர்லாம் ட்ரை பண்ண, பாலாஜிக்கு அப்புறம் கூட நிறுத்தினதுக்கு அப்புறம் கூட இந்த படத்தை செகண்டு அடுத்த கட்ட நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அது எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடிகர்னா ஒரு ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அடுத்து இருக்கிற நடிகர்லாம் இவங்களை யாரையாவது வச்சு பண்ணணும்னு கூட சில பேர்லாம் முயற்சி பண்ணாங்க. அது அந்த காலகட்டம் முடிஞ்சு போச்சு. அந்த கமர்ஷியல் மசாலாவை தாண்டி இன்றைக்கி சினிமா வேறு மாதிரி மாறிக்கிறதால அதை தொடர்ந்து அதை எடுக்கணுன்ற முயற்சிக்கு அடுத்த கட்ட ப்ரொடியூசருங்க யாரும் வரலை. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பேசப்பட்ட பாராட்டப்பட்ட பெரிய லாபத்தை கொடுத்து இன்னைக்கு கூட அது பாம்பேயில் அந்த படத்துக்கு ஒரு அங்கீகாரம். வருஷா வருஷம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. வருஷா வருஷம் பாம்பேலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகும் அந்த படம். வந்து தீபாவளிக்கு தீபாவளி ரிலீஸ் ஆகும் அந்த படம். தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அந்த படம். அது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எப்படி இது ரிலீஸ் ஆகி புதுசாக ஒரு வருஷம் ஓடிச்சோ அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் அந்த படம் பெரிய ஹிட்டாகி திருப்பி ரீகலெக்ஷன் பண்ணும். அது இன்ன வரைக்கும் எல்லா ஸ்டேட்லேயுமே அதே வேலை. தமிழ்நாட்டில் சமீபத்தில் கூட வந்து அந்த படம் பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு. அது அந்த படத்துக்கு மட்டும் அந்த தன்மை அது என்ன சிறப்போ தெரியல, அந்த படத்துக்கு மட்டும் அது இருந்தது. ஆனால் அந்த படங்க ரிலீஸ் ஆகும்போதும் நம்ம ப்ரொடியூசருங்க ஒவ்வொருத்தரும் யோசிப்பாங்க, மிஸ் பண்ணிட்டுமே மிஸ் பண்ணிட்டுமேனு. பழைய ப்ரொடியூசராக இருக்கட்டும், சமீபத்து ப்ரொடியூசர் கூட அதை எடுக்காமல் விட்டோமே அப்படின்னு யோசனை பண்ணுற அளவுக்கு அந்த படம் இன்னும் நிறைய பேரை ஏங்க வச்சுன்னு தான் இருக்குது. இதுதான் அந்த நிறுவனத்தில் நமக்கு கிடைச்ச செய்தி. அந்த நிறுவனத்தில் பணியாற்றின ஜேவிங்கிற பிஆர்ஓவுக்கு இந்த டீட்டெயில் தெரிஞ்சு தான் அவர் எங்களோட பேசும்போது இந்த செய்தியை தெரிவித்தார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.